ഗ്ലാസ്സൊക്കെ പാല്
ஓ, ஜூஸுக்கு வாங்கியிருக்கீங்களா?
ചുണ്ണാമ്പ് വേണ്ട, ചുണ്ണാമ്പ് നമ്മുടെ ഉണ്ട്. ചുണ്ണാമ്പ് വേണ്ട, പിന്നെ മുറിക്കാൻ കൊടുക്കാൻ മതി. എന്താ പഞ്ചാര വാങ്ങിയില്ലല്ലോ?
வாழைத்தாரெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
പഞ്ചസാര എടുക്കണമെന്ന് വിചാരിച്ചാലേ അവിടെ
இது கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க.
ആര്? ഈ ചെക്കനല്ലേ?
ഇപ്പൊ ഒരു ഭാഗത്ത് എൻ്റെ അമ്മ എൻ്റെ അടുത്ത് കപ്പ് കേക്ക് നൂഡിൽസും അത് വാങ്ങിച്ചോണ്ടിരാൻ പറഞ്ഞിരുന്നു.
இங்கே இங்கேருந்து சாப்பிட்டு இப்படி தூக்கி போட்டாங்களா, அது அங்கே போய் நின்றுச்சு.
എന്നെ കൊണ്ടൊന്നും പറ്റില്ല, ആരെങ്കിലും വിളിക്കാം.
அபிக்கு ஃபோன் பண்ணிடுங்க, வெயிட் இருக்கும்.
നല്ല ഏമാത്ത്.
പഴത്തിന്റെ വില ഇപ്പൊ അങ്ങനെയാണ്. നമ്മളിപ്പോ കുറച്ച് ഇല്ലാതെ പോയല്ലേ.
ആരെങ്കിലും കടയിലേക്ക് പോയിട്ട് വന്നിട്ട് നല്ല ആയത് കേൾക്കണ്ട.
இது எதுக்கு இப்படி தூக்கி கட்டுறீங்க?
പേരക്കുട്ടികളുണ്ടായാലോ ചോദിച്ചത്.
നല്ല അഴുകിപ്പോയിടുന്നത്.
ஆ, அழுவிடனிட்டா.
മുറിച്ച് മുറിച്ചെടുക്കുന്നത്.
ம்.
എടാ, മஞ்ச വില കേട്ടോ സാറേ. മஞ்ச പൊളിഞ്ഞാളായിക്കോളൂ.
മஞ்ச ഉടപൊളി കഴിക്കുന്നു.
മஞ்ச പൊട്ടിക്കണാറായിക്കോളൂ. ഞാൻ പിന്നെ അരി കട്ട കെട്ട വെച്ചിട്ട് ഇങ്ങനെ അവിടെ കൂടി കഷ്ടപ്പെട്ട് കെട്ടർക്ക് പൊളിഞ്ഞു. അടിയിൽ മുസത്തല്ലേ അയ കെട്ടി കയറല്ലടാ, അയ കെട്ടി കയറല്ലത്.
അവിടെ കുഴந்த
பாப்பா தூங்க வச்சுட்டாங்க, தூங்கிட்டாங்க. தெரியல.
ആ കയറുമ്പോഴേ കെട്ടില്ലേ?
இன்னைக்கு வீட்டில் ஃபிஷ் கறி தான். இது வந்துட்டு மசாலாலாம் போட்டு தடவி முன்னாடியே நாங்கள் வச்சுட்டோம். இதை வறுத்துட்டு இருக்காங்க இப்போ வீட்டில். இங்கே வந்து சிக்கன், இது ஒரு சைடு சிக்கனு, ஒரு சைடு ஃபிஷ்ஷு. இங்கே சிக்கன் கிரேவி நல்லா மசாலாலாம் அரைச்சி, வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைச்சி தான் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பெப்பர் பொடியை தூவுறாங்க ஃபிஷ் ஃப்ரைக்கு. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்படியே போடுறாங்க. இது எந்த ஸ்டைலுங்க? இதுலேயும் போடுறாங்க. செட்டிநாடு ஸ்டைலா?
സ്റ്റൈലാണ്.
சூப்பராக இருக்கு. நாளைக்கு ஃபங்க்ஷன், ஸோ வீட்டில் வந்து நான்வெஜ் இருக்கக்கூடாது. இது இன்றைக்கே காலி பண்ணிடணும் எல்லாரும். சிக்கனு, ஃபிஷ்ஷு, வெஜ்ஜும் இருக்குது. வெஜ் வந்து
രസാ.
എരിവ്.
എരിവല്ല, രസാന്ന് പറയാ.
ഞാൻ ഒരേ താളിച്ചിട്ടേ ഉള്ളൂ.
சக்கை பொரியல்.
ആ? ഞാൻ പറഞ്ഞ രസത്തില് നല്ല എരിവാ.
ஆனால் அவன் நல்லா சாப்பிட்றான்ல கண்ணன்.
മീൻ சாப்பிட்டான், ரசம் சாப்பிட முடியல.
இல்லை, காரம் கூட அவன் நல்லா சாப்பிட்றான் பையன். ம், நல்ல எரிவா. ரசத்தில் நல்லா காரம் போல் இருக்குது. பப்படம், இது மட்டரி. இன்றைக்கி லஞ்சுக்கு இதுதான். அப்புறம் வந்துட்டு பொன்னி அரி, ரசம்,
എന്താ ചളക്കാ?
அப்புறம் இடிச்ச சக்கை பொரியல் வேறு இருக்குது. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே ஓடிட்டு இருக்குது. இதுதான் பொரியல். கீழே வச்சுட்டீங்களா? இவன் தான் சாப்பிட்டுட்டு எரி பண்ணிட்டான்.
என்னடா? என்ன?
வெள்ளம் சூடு வெள்ளம் இப்படி உண்டுடா.
என்ன?
மதியம் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. கிச்சன் ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ வந்து சமையல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்களா, அதனால் அப்படியே இருந்துச்சு, யாரும் சாப்பிடாம இருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டாங்க. இது சுக்கு வெல்லம் அடுப்புலேயே இருக்குது. கிச்சன் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டாங்களா. இது தரவாடு வீடு இல்லையா, எல்லாருமே வருவாங்க. நீங்கள் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் வீடு அப்போ எப்போவுமே வந்து நீட்டாகவே முடிஞ்ச அளவுக்கு வச்சுப்போம். இல்லைன்னா அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். இந்த வேலையை எங்கள் மாமியார் தான் பார்த்துருப்பாங்க. அவங்க தான் அந்தந்த பொருளை அங்கங்கே அப்படியே போட்டுட்டு வந்துடுவாங்க. ஸோ இதை எடுத்துருவோம். இதை ஏதாவது குடிச்சிட்டு அப்படியே போட்டுட்ருப்பாங்க. ஏன்னா சித்திலாம் அந்த பழக்கம் கிடையாது, மாமியாருக்கு அந்த பழக்கம் இருக்குது. இப்போ எப்படி இருக்குது சொல்லுங்கள் கிச்சன். இதுதான் வந்துட்டு ரெண்டு பேரும் மாற்றுக்கட்டில் வாங்கிட்டு வந்தாங்க, எங்கள் சித்தியும் என் ஹஸ்பண்டும். அந்த வெங்காயம் இதெல்லாம் இதுவும் கீழே வந்து உருளைக்கிழங்கு, ரெண்டு பேருமே உருளைக்கிழங்கு, ரெண்டு பேருமே வெங்காயம். ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் மாற்றி மாற்றி வாங்கின்னு வந்துட்டாங்க. நிறையவே ஆயிடுச்சு. சமைச்சிட்டு ஒரு 2-3 நாள் சமையல் ஓடி இவ்வளோ இருக்குது. பாத்திரம் கழுகி வச்சுருக்காங்க. இங்கே அடுப்பு பற்ற வைக்கணும் இனிமேல் தான்.
இங்கெல்லாம் மிட்டெல்லாம் அடிச்சிட்டாங்க. இப்போ நான் அடுப்பு பற்ற வைக்க தான் வந்திருக்கேன். ஏன்னா இப்போது ஈவினிங் ஆயிடுச்சு இல்லையா, தண்ணி வந்து காய வைக்கணும் பையனுக்கு உடம்புக்கு ஊற்றுறதுக்கு. அப்புறம் மாமியார் எல்லாருமே குடிப்பாங்க. இப்போ பற்ற வச்சா கரெக்டாக இருக்கும். சிங்க்கெல்லாம் எம்டியாக இருக்குது, எல்லா பாத்திரமும் கழுவிட்டாங்க. பக்கத்தில் காடு மாதிரி இருக்குல்ல, அங்கங்கே ஒரு ஒரு வீடு இருக்கும் இங்கே. நாள் இங்கே தான் தொடங்குது, இங்கே தான் முடியுது. മേമ ഉണ്ടോ? പ്രേമ മേമ ഉണ്ടോ?
ആ.
ആ ആ
നീന്തലുള്ള നീന്തു ഇനി വരുന്നുണ്ടാണ്.
ആ
നീന്ത്
അപ്പം അവർ വേഗം പോകില്ല. അപ്പം അവർ വേഗം പോകുന്നുണ്ടല്ലോ. இன்றைக்கி எங்கள் தண்ணி, அதாவது எங்கள் நாத்தனார் வராங்க. ആ താഴെ വയ്ക്കാം മേമ. ഇപ്പോഴാണ് കത്തിച്ച്, ചൂടായിട്ടില്ല.
ഞങ്ങളെ ചൂട് മതി അവക്ക് അവന്.
இது சித்தி இன்னொரு குண்டான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க அடுத்த ஆள் குடிக்கிறதுக்கு. நாள் இங்கே தான் தொடங்குது, அடுப்படியில் தான். அதே போல் நாள் இங்கே தான் முடியுது, அடுப்படியில் தான்.